I P L twenty five C S K fans அனைவருக்கும் ஒரு வேற லெவல் அப்டேட் வந்திருக்கு என்றே சொல்லாங்க. வெளிநாட்டு வீரர் வந்துட்டு அதிரடியாக நீக்கியிருக்காங்க. அட் சேம் டைம் விலகி இருக்காரு. அண்ட் எதிர்பாராத ட்விஸ்ட்டுங்க, இந்த வருடம் ipl பட்டியலே இவர் நேம் பதிவாகலை, ஓகேவா? அதனால ரொம்ப கிரிட்டிக்கலாக விபரீத முடிவை எடுத்தாருங்க நம்ம முறுக்கு முறுக்கு மீசை முறுக்கு Shikhar Dhawan. இந்த நிலையில் CSK நியூ ஓப்பனர் தவான் என்ட்ரி என்ட்ரி ஆயிருக்காருங்க. அண்ட் ஒரு முக்கிய பொறுப்பை கொடுத்துருக்காரு, நீங்கள் வந்து விளையாடுங்கன்னு. dhoni யை பொறுத்தவரை உங்களுக்கே தெரியுங்க, என்ன சொல்றது, அந்த வயசான பிளேயரை தான் விரும்புவார். காரணம் என்னன்னா, சேம் டைம் அவர் வந்துட்டு கரண்ட்ல இருக்கக்கூடாது, ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடாது. ஏன்னா ட்ரெண்டிங்கில் விளையாடுற பிளேயரை நம்ம எடுத்தோம்னா இந்த வருடம் முடிச்சு விட்டு போனா பார்த்தீங்களா பதிரானா பதிரானா நல்ல பிளேயரு. பட் இருந்தாலுமே அந்த பிளே ஆஃப்ல நமக்கு பதினாலு பாயிண்ட் தேவைங்க. ஆர்சிபியோட தோத்து போனோம். அதற்கு காரணம் பதிரானா இலங்கை தொடர் இருக்குன்னா அங்கே ஓடிட்டாரு. அப்படி பாதியிலே அத்து விட்டு போயிட்டு CSK வும் அத்து கொடுத்த மாதிரி ஆயிட்டாங்க. ஆர்சிபி கிட்ட மோசமாக தோத்து பிளே ஆஃபை விட்டு வெளியேறிட்டாங்கன்னு வைங்களேன். பட் அது வரை ஆரம்பத்திலேருந்து டாமினேட் பண்ணி வந்தது csk தான். அந்த இடையில இடையில பதிரானா வந்துட்டு வராமல் இருந்ததுனால சென்னை அணிக்கு பின்னடைவாயிருச்சு. இந்த மைனஸ் புரிஞ்சுதான், அதாவது இதை ப்ளஸ் பண்ண ரிட்டையர் ஆன பிளேயரை csk டீம் மேனேஜ்மெண்ட் அதிகம் வாங்குவாங்க. ஏன்னா அவங்களுக்கு எந்த கமிட்மெண்ட்டுமே இருக்காதுன்னு. இப்போ அப்படிதாங்க தவானுக்காக ரெக்கமெண்டேஷன் பண்ணி, அதாவது dhoni அவர் நேமை வந்துட்டு ipl பட்டியலுக்கு கொண்டு வந்து அண்ட் Shikhar Dhawan ஐ வந்துட்டு பிக் பண்ணியிருக்காங்க csk. ipl டுவெண்ட்டி ஃபைவ்ல அவர் ஓ தொடக்க வீரராக இறங்க அதிகபட்சம் வாய்ப்புள்ளது என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க. அண்ட் Shikhar Dhawan ஓட எபிலிட்டி நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டியது இல்லைங்க. குதிரை பலம் கொண்டவர், செம்ம மைலேஜில் விளையாடுவாருங்க. ipl ல அதிக ஹால்ப் சதம் முடிச்சவர், அரை சதம் முடிச்சவர் பட்டியலில் நான்காவது இடத்துல இருக்காரு, ஓகேவா? அதே மாதிரி ipl அதிக ஃபோர் கன்வெர்ட் பண்ணவர் Shikhar Dhawan தான், ஓகேவா? சென்னை டீமுக்கு ஆப்டான பிளேயருங்க. இன்னொன்று உங்களுக்கே தெரியும், dhoni தலைமையின் கீழ் விளையாண்டாலே அந்த எல்லோ ஜெர்சியை மாட்டிட்டாலே அந்த எல்லோல வந்துட்டாலே வேற லெவலில் ப்ளே பண்ணிடுவாங்கன்னு வைங்களேன். பட்டு CSK வோட ipl டுவெண்ட்டி ஃபைவ் நியூ ஓப்பனராக என்ட்ரி ஆகிறாருங்க நம்ம Shikhar Dhawan. அப்போ யாருங்க வெளியே போறாருன்னு கேட்டிங்கன்னா அங்கே தான் ஒரு மிகப்பெரிய ட்விஸ்ட். ஏன்னா ஏலத்தில் ஒரு மிகப்பெரிய தவறு பண்ணாங்க csk. இந்த வருடம் மெகா ஆக்ஷன் கம்ப்ளீட் ஆச்சு இல்லையா, டுவெண்ட்டி ஃபைவ் பிளேயரை பிக் பண்ணாங்க. அண்டு விஜய் சங்கரை பிக் பண்ணியிருந்தாங்க. அண்ட் சேம் டைம் இரண்டு opener same material Devon Conway and Rachin Ravindra, ஓகேவா? இப்போ ரெண்டு பேர்த்துல யாரையாவது ஒருத்தவங்களை தான் யூஸ் பண்ண முடியும். இப்போ rachin ravindra rachin ravindra சென்னை கண்டிஷனுக்கு ஆப்டானவர், அந்த ஸ்பின்னும் போடுவாருன்னு வைங்களேன். ஆனால் டிவான் கான்வே பேட்டர் தான், ஏன்னா கீப்பர் வந்துட்டு இவர் பண்ண போறாரு முழுமையா. அண்ட் ருதுராஜ் கெய்க்வாட், ஓகே. இந்த நிலையில வந்துட்டு டிவான் கான்வேவோ அப்படி இல்லைன்னா ராச்சினோ விஜய் சங்கரோ, ராச்சினுக்கும் அண்ட் விஜய் சங்கருக்கும் மிகப்பெரிய இன்ஜுரி ஏற்பட்டிருக்குங்க. இவங்க ரெண்டு பேர்ல யாரையாவது ஒருத்தவங்க வெளியே போற மாதிரி, அதாவது நமக்கு வந்த செய்தி என்ன, rachin ravindra வெளியே போறாருங்க. ஹிந்தி ஊடகங்கள்ல வந்த செய்தி தான். அவருக்கு பதிலாக தான் Shikhar Dhawan ஐ csk பிக் பண்ணியிருக்கிறதா ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கு. ஏன்னா Shikhar Dhawan ஐ உருவாக்குனவர் எம் எஸ் dhoni தான். அவரோட வாழ்க்கை சமீபத்தில் ரொம்ப டிப்ரெஷன்ல இருக்குங்க.
அதை ஓவர் கம் பண்ணி விட தான் எப்பயுமே சிசியை வந்து டவுனில் இருக்கும்போது அதை ஆஃப் பண்ணி விடுறது குரு தான், ஓகேவா? அந்த ஒரு முடிவை தான் Shikhar Dhawanுக்கு நம்ம தலை dhoni எடுத்திருக்காரு என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கு. இந்த உதவியை என்னோட வாழ்நாளில் மறக்கவே மாட்டேன் தலை செய்த உதவி என்று நம்ம Shikhar Dhawanே பேசியிருக்கிறதா ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கு.